எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னா வந்து பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் தாங்க போறோம். பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து தொழிலுக்கு போன மீனவர்கள் நல்லபடியா கரையை வந்துட்டாங்களா? கரையை வந்த மீனவர்களுக்கு வந்து என்னென்ன மீன்கள் கிடைச்சிருக்கு, அதிகமா என்ன மீன்கள் கிடைச்சிருக்கு, இன்னைக்கு கடற்கரை சூழ்நிலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதான் இன்னைக்கு வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாத்துலயுமே ஒரு சில தகவல் வந்து பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். நம்ம சேனல்ல வீடியோ பதிவை பார்த்துட்டு ஒரு சில சொந்தங்கள் வந்து அவங்க மீன் கடைகளுக்கு வந்து மீன் எடுத்து கேட்க ஆரம்பிச்சாங்க. நான் ஒரு ஆளா இருந்த ஒரு சூழ்நிலையினால வந்து ரொம்பவே யோசித்தேன். ஆனா இப்பவும் ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணி நேரடியா சந்திச்சு இப்போ நம்மள்ட்ட வந்து மீன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் தம்பி சேர்ந்து தான் வந்து நம்மளை தேடி வர்றவங்களுக்கு வந்து மீன் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மீன் தேவைப்பட்டாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம மீன் கடைகளுக்கு வந்து எப்படி மீன்களை எடுத்து எப்படி பெட்டி போட்டு நம்ம அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றத அடுத்த வீடியோவா உங்களுக்கு அப்லோட் பண்றேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொந்தங்களை பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு போன மீனவர்கள் எல்லாருமே நல்லபடியா தொழில் பார்த்துட்டு கரையை வந்துட்டாங்க. நல்லபடியா தொழில் பார்த்துட்டு கரையை வந்தாலும் அவங்க கடல் மேல போய் கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து எந்த மீனவர்களுக்குமே கிடைக்கல. அப்படித்தான் இன்னைக்கு கடற்கரை சூழ்நிலை வந்து இருந்துச்சுங்க. பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் போனாலே வந்து வியாபாரி கூட்டமும் மீனவர்கள் கூட்டமும் திருவிழா கூட்டம் போல அலமோதிக்கிட்டு இருக்குங்க. ஆனா இன்னைக்கு கடலுக்கு போன மீனவர்களுக்கு பெரும்பாலான மீன்கள் கிடைக்காதனால வந்து கடற்கரையை வந்து வெறிச்சோடி காணப்பட்டுச்சுங்க. இன்னைக்கு பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துல இருந்து தொழிலுக்கு போன மீனவர்கள் வந்து பெரு நஷ்டத்தோடைய கரையை வந்திருந்தாங்க. ஒரு சில படகுகள்ல மட்டும்தான் அதிகமான மீன்கள் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதிகமான மீன்கள் பார்க்க முடிஞ்சாலும் வந்து பெரிய வகையான மீன்களை வந்து நம்ம பார்க்க முடியல. பொடி வகையான மீன்கள் மட்டுமே நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. வந்த பொடி வகையான மீன்களுமே வந்து விலைகள் அதிகமா போகக்கூடிய மீன்கள் கிடையாது. விலைகள் குறைவா போகக்கூடிய பொடி வகையான மீன்கள் தான் அதிகமாவே வந்துருந்துச்சு. பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் போனாலே வந்து எங்க திரும்பினாலும் வந்து பெரிய வகையான மீன்களும் விலைகள் அதிகமாக போகக்கூடிய பொடி வகையான மீன்கள் தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு கடற்கரை சூழ்நிலையில எங்கிட்டு திரும்பினாலுமே வந்து விலைகள் குறைவாக போகக்கூடிய பொடி வகையான மீன்கள் தான் அதிகமாகவே பார்க்க முடிஞ்சுச்சு.
கடலுக்கு போன ஒரு சில படகுகள்ல மட்டும்தான் பெரிய வகையான மீன்கள் வந்துருந்துச்சு. பெரிய வகையான மீன்கள் வந்திருந்தாலும் ஒன்னத்த மீன்கள் மட்டும்தான் வந்துருந்துச்ச ஒழிய பெரிய அளவுக்கு மீன்கள் எதுவுமே நம்ம பார்க்க முடியல. பெரும்பாலான மீன்கள் கிடைக்காதனால வந்து கடல் மேல போய் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிட்டு வந்த மீனவர்களுக்கும் பெரும் சிரமம் தான். மீனவர்கள் குறைவான மீன்கள் கொண்டு வர்றதுனால மீனவர்களுடைய மீன்களை எடுக்க வரக்கூடிய வியாபாரிகளுக்கும் பெரும் சிரமம் தான். ஏன் அப்படி சொல்றேன்னா வந்து பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துல இருந்து வெளியிடங்களில் இருக்கக்கூடிய மீன் கடைகளுக்கு அதிகமான மீன்கள் வந்து சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. மீன் கடைகளில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் அவங்களுக்கு என்னென்ன மீன்கள் தேவையோ அந்த மீன்களை வந்து இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்க ஆர்டர் பண்ணக்கூடிய மீன்கள் வந்து நம்ம துறைமுகத்துல இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்து வியாபாரிகள் வந்து ரொம்பவே சிரமத்துக்கு உள்ளாகுவாங்க. அந்த ஒரு சூழ்நிலை தாங்க இன்னைக்கு பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துல நடந்துச்சு. இதே சூழ்நிலை வந்து தொடர்ந்து கடற்கரையில நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா கடலுக்கு போகக்கூடிய மீனவர்கள் தான் ரொம்பவே சிரமத்துக்கு உள்ளாவாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா வந்து அரசு அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலம் போட இன்னும் ஒரு மாதங்களே கிடக்குங்க. இந்த ஒரு மாதத்துல அவங்களுக்கு தேவையான மீன்கள் கிடைச்சாதான் அவங்களுக்கு ஏற்ற வருமானங்கள் கிடைக்கும். இல்லைன்னா வந்து மீனவர்கள் ரொம்பவே சிரமத்துக்குள்ள உள்ளாகுவாங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமா கடலுக்கு போன மீனவர்களுக்கு குறைவான மீன்கள் கிடைக்கிறதுனால மீனவர்கள் எந்த அளவுக்கு சிரமப்படுவாங்க, மீனவர்கள் குறைவான மீன்கள் கொண்டு வர்றதுனால வியாபாரிகளுக்கு எந்த அளவுக்கு சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்றதை இந்த ஒரு வீடியோ மூலமா நான் பகிர்ந்துக்கிட்டேன். நான் பகிர்ந்துக்கிட்ட அனுபவங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துல கடலுக்கு போன மீனவர்களுக்கு பெரிய வகையான மீன்கள் என்னென்ன மீன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றதை தொடர்ந்து வீடியோல பார்ப்போம். சொந்தங்களை, நம்ம பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துல வந்து அதிகமா வந்த பெரிய வகையான மீன் எதுன்னு கேட்டீங்கன்னா வஞ்சர மீன் தாங்க. அதிகமான மீன்னா வந்து பெரும்பாலான மீன்கள் நினைச்சிடாதீங்க. மற்ற மீன்களை பார்க்கிலும் வந்து வஞ்சர மீன் கொஞ்சம் அதிகமாக வந்துச்சுங்க. ஒரு ரெண்டு கூடையில இருந்து ஒரு மூணு கூடை வரைய வந்து மீனவர்களுக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு. அதனாலதான் அதிகமான மீனுன்னு நான் சொல்றேங்க. வஞ்சர மீன் சொல்லிட்டாலே வந்து எல்லாருமே சொல்றது அதோடைய ருசியை தான். வஞ்சர மீனை நல்லா ருசியா சாப்பிடணும்னா எப்படி சைஸ் மீன்கள் வாங்கினா ருசியா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறேங்க. வஞ்சர மீனை வந்து நம்ம ருசியா சாப்பிடணும்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோல இருந்து மூணு கிலோ சைஸ் இருக்கக்கூடிய வஞ்சர மீனை சாப்பிட்டாதான் வஞ்சர மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுல ஒரு முக்கியமான வஞ்சர மீனை பத்தின உண்மை என்னன்னா வந்து வஞ்சர மீனுக்கு வந்து மூணு பெயர்கள் இருக்கும். மீனவர்கள் வந்து சீலா மீன்னு சொல்லுவாங்க, மக்கள் மத்தியில வஞ்சர மீன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய சைஸா இருக்கக்கூடிய மீனை வந்து நம்ம நெய் மீன்னு சொல்லுவோம். நெய்ன்னு சொன்னாலே வந்து எல்லாருமே டேஸ்ட்டுக்காகத்தான் அதை சேர்ப்போம். அந்த பேரே இந்த மீன்ல இருந்துச்சுன்னா மீன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றத நீங்களே பாருங்க. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பெரிய சைஸ் வஞ்சர மீன் தான் வந்து நம்ம பகுதியில நெய் மீன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் தாங்க கடவுரால் மீன். இந்த கடவுரால் மீனையுமே வந்து ஒரு அரிய வகையான மீனுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா மற்ற மீன்களை மாதிரி இந்த மீன்கள் வந்து பெரும்பாலான மீன்கள் கிடைக்காது. நம்ம படகுல வர்ற மாதிரி இருந்தாலும் உன்னத்த மீன்கள் மட்டும்தான் வருமோ ஒழிய பெரும்பாலான மீன்கள் வந்து பார்க்க முடியாது. அதனாலதான் இந்த மீனை வந்து ஒரு அரிய வகையான மீனுன்னு நான் சொல்றேன்.
இந்த மீனுமே வந்து வஞ்சிர மீனுடைய டேஸ்ட்டுக்கு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. இதோடைய விலையும் வஞ்சிர மீனை ஒப்பிட்டு இருக்குங்க. சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்த்த எல்லா மீன்களுமே பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் அதிகமாக வரக்கூடிய மீன்ங்க. ஆனால் இன்னைக்கு கடற்கரை சூழ்நிலைக்கு வந்து ரொம்பவே குறைவான மீன்கள் தான் வந்துருந்துச்சு. ஒரு கூடை, ரெண்டு கூடை, ஒரு மீன், ரெண்டு மீன் இப்படி தாங்க இன்னைக்கு கடற்கரையில் மீன்களை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்த்த மீன்கள்ல உங்களுக்கு எந்த மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல சொந்தங்களே, நீங்க பார்த்த மீன்கள்ல வந்து என்னென்ன மீன்கள் சாப்பிட்ருக்கீங்க, என்னென்ன மீன்கள் சாப்பிட்டது கிடையாது, என்னென்ன மீன்களை என்ன விலைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றத மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.